அதாவது தன்னுடைய ஆட்சி காலத்துல தூத்துக்குடியில மிகப்பெரிய படுகொலைகளை நிகழ்த்திய ஒரு ஆட்சி தலைவர் வந்து எடப்பாடியார்.
ம்
பொள்ளாச்சியில பல பெண்கள், பல இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு மேல தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களால பாலியல் வன்கொடுமைக்கு எடுக்க உள்ளாக்கப்பட்டு அந்த கேஸ்ல வந்து அவங்களே ரெண்டு மூணு பேரை கட்சிக்காரங்களை வந்து வெளியே சஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் நடந்தது.
ம்
அவ்வளவு மோசமாக சட்ட ஒழுங்கை வச்சிருந்தவர்.
ம்
அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு வந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்க முடியுமோ அவ்வளவையும் சீரழிச்சு முடிச்சுட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஸ்கேம்லாம் பண்ணி முடிச்சுட்டு குட்காவுல இருந்து எல்லா துறையிலையும் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கு அமித்ஷாவுடைய காலடியில் எங்க தலைவர் சொல்றது போல காலடியில் விழுந்து அவங்க என்ன சொன்னாலும் சரி என்று தலை இல்ல எங்க எங்க தலைவர் சொன்ன எங்க தலைவர் சொன்னதை நான் சொன்னேங்க, நான் சொல்லல, எங்க தலைவர் சொன்ன அதுதான்.
ம் இல்ல, கண்ணியமான நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவோம், ஆரோக்கியமா பேசுவோம், நல்ல வார்த்தைகளை. இல்ல அதான் நல்ல நல்ல வார்த்தைகள் இருக்கு, பயன்படுத்தி பேசுவோம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய கட்சியே அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, அமித்ஷா தான் எங்களுடைய தலைவர், அவர் சொல்றதான் கேட்போம்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஜிஎஸ்டியை தர மறுக்கிறாங்க, இன்னைக்கு த நம்முடைய கல்வி பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த நெப்புல சேரல அப்படின்னு சொன்னா பல்வேறு வகையில தமிழ்நாட்டினுடைய நிதிகளை கூட தர மறுக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒரு வாய் கூட எதிர்த்து பேச முடியல.
ம் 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 ம்
ஆனா நீங்க எப்படி வந்துட்டு இந்த மாநிலத்துடைய பெண்களை பத்தி கவலைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, மகளிர் உரிமை தொகைக்கு வந்துருவோம்.
இன்றைக்கு காவல்துறைய
இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக கொடுத்த அழுத்தம் தான் இப்ப நீங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பதினேழு லட்சம் பேரை சேர்த்திருக்கிறீங்க.
அதான்
இவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால்தான் இப்ப இப்ப சேர்க்க வேண்டிய தேர்தலை மனதில் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு திமுக போயிருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது கடந்த முறை கொடுத்தப்பவே தலைவர் அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தது என்னன்னா, விடுபட்டவர்களை மறுபடியும் சென்சஸ்ல கணக்கெடுத்து அவங்க எத்தனை பேருன்னு சொல்லி திரும்ப அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதா எங்க அரசுக்கு ஆட்சியில வந்து கொடுத்த மிகப்பெரிய ஒரு வேலையா இருந்தது, பணியா இருந்தது.
ம் ம் ம்
நாங்க ஒவ்வொரு ஏரியாவிலையும் இப்போ தலைவர் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல ஒரு பெரிய ஒவ்வொரு இடத்துலயும் அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு ஒரு அமைப்பா உருவாக்கி எல்லாருமா சேர்ந்து மக்கள் உரிமை தொகை வரலையா, ரேஷன் கார்டு வரலையா, பட்டா வரலையா, அனைத்து துறை அதிகாரிகளும் ஒவ்வொரு வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு வந்து அந்த ஏரியாவுல வந்து இந்த மாதிரியான இந்த மகளிர் உரிமை தொகைக்கு தான் அதிகமான பெண்கள் எழுதி கொடுத்தாங்க.
ம் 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 ம்
யார் யாருக்கு வந்து கொடுக்கல, யார் யாருக்கு எது தேவை, இரண்டு மணி நேரத்துல பட்டா கொடுத்தது நடந்தது. அவங்களுக்கான ஆதார் கார்டு ஆதார் கார்டுல இருந்து என்னென்ன விஷயங்கள் திருத்தி கொடுக்கணும் எல்லாத்தையும் உடனடியாக அதிகாரிகள் செஞ்சு கொடுத்தாங்க. அப்ப எடுத்த லிஸ்ட்ல தான் கணக்கு விட்டு போன பெண்களுக்கு மறுபடியும் சேர்த்து கொடுக்கறதுக்கான ஒரு வேலை இன்னைக்கு நடந்தது.
ம் ம் ஆனா